Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம விட்டலனின் பெருமையை கூறும் கதையை தெரிந்து கொள்ளலாம். ஒரு முறை நாமதேவர் விட்டலனின் கீர்த்தியை பாடிய வண்ணம் பஞ்சாபை நெருங்கினார். அப்போது அங்கு முகலாய மன்னர்கள் ஆட்சி காலம். சில சிப்பாய்கள் நாமதேவரை பார்த்து நீ யார் என்று வினவ இவர் விட்டலனின் தூதன் என்றார். அப்போது அவர்கள் இவரை ஏமாற்று பேர்வழி என்று பரிகசித்து நேராக ராஜ்யசபைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு ஒரு முகலாய மன்னன் யார் இவர் என்று கேட்க அந்த சிப்பாய்கள் இவரை பற்றி கூறினார்கள். உடனே அந்த மன்னன், யாரை ஏமாற்ற பார்க்கிறாய்? கடவுளாவது பூதமாவது? எங்கே உன் கடவுளை காட்டு பார்ப்போம் என கூற நாமதேவரோ, என் கடவுள் இதோ இங்கேதான் இருக்கிறார். உன்னுள்ளும் உள்ளார், என்னுள்ளும் உள்ளார். சகுன நிர்குண பிரம்மம் அவன் உன் போன்ற கொலையாளிகளின் கண்ணுக்கு புலப்பட மாட்டான் என்று கூறினார். அப்போது ஆத்திரம் தலைக்கு ஏறிய முகலாய மன்னன், யாரங்கே ஒரு பசுமாட்டை கொண்டு வாருங்கள், இந்த கிறுக்கன் முன்பு அந்த பசுவை வதம் செய்யுங்கள் என்றான். சேவகர்கள் ஒரு பசுவை கொண்டு வந்தனர். உடனே ஒரு வாளால் அந்த பசுவை வதம் செய்தனர் காவலர்கள். முகலாய மன்னன், இதோ இந்த பசுவை உயிருடன் கொண்டு வரச் சொல் உன் கடவுளை என்றான். அப்படி இல்லையேல் உன் தலை பந்தாடப்படும் என்று சொன்னான். நாமதேவர், அதனால் என்ன, இதோ 4 நாட்களில் பசுவை உயிர்ப்பித்து தருகிறேன் என்று கூறினார். ஹே மாதவா, சீதரா, பத்மநாபா, முரளிதரா என பகவானின் திவ்யமான நாமங்களைச் சொல்லி அபங்கம் பாடினார் நாமதேவர். முதல் நாள் கழிந்தது. இப்படியே அன்ன ஆகாரமின்றி 3 நாட்கள் கழிந்தது. நாமதேவர் மிகவும் சோர்வானார். ஹே விட்டலா, இது என்ன சோதனை? ஏன் இந்த தயக்கம்? அனாதாசா, தீனதயாளா, என்மேல் உமக்கு இரக்கமில்லையா என்று 4வது நாள் நாமதேவர் ஒரு அபங்கத்தை பாட அங்கு இருந்தவர்கள் எல்லாம் இதை உற்று கவனித்துக் கொண்டு இருந்தனர். அப்போது அந்த அதிசயம் நிகழ்ந்தது. அந்த இறந்த பசு உயிரோடு எழுந்தது. அப்போது நாமதேவர், ஹே விட்டலா, பக்த ஜனவத்சலா, எதற்காக இப்படி செய்தாய்? இதை உயிர்ப்பிக்க இவ்வளவு தாமதம் என்று கேட்டார். அப்போது ஒரு அசிரீரி கேட்டது. ஹே நாமதேவா, இதோ இந்த பசுவை உயிருடன் உடனே கொண்டு வருகிறேன் என்று நீ சொல்லவில்லை. 4 நாட்களில் உயிர்ப்பிக்க வைக்கிறேன் என்றாய். என் பக்தனின் வாக்கு பழிக்கவே 4வது நாளில் அதை உயிர்ப்பித்தேன் என்றான்.
அங்கு கூடியிருந்த கூட்டம் எல்லாம் ஜெய் நாமதேவ் என சப்தமிட முகலாய மன்னன் நாமதேவரை வணங்கி, இனிமேல் என் ஆட்சியில் ஆடு மாடு கோழி என உயிர்வதை எதுவும் செய்ய மாட்டேன் என உடனே அரசாணை பிறப்பித்தார். பிறகு அங்கு இருந்து நாமதேவர் பல தேசங்கள் சென்று பகவான் விட்டலனின் புகழ்பாடி திரிந்தார். இதுபோல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.